வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் உள்ள அண்ணாமலை நகரில் திமுக சார்பில் பாகம் நூற்று அறுபத்தெட்டு என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. வரவேற்பு உரை தா. கார்த்திகேயன் ஏழாவது வட்டக்கழக செயலாளர், சிறப்புரை ஒன்றாவது மண்டல குழு தலைவர் தி மு தனியரசு, பகுதி செயலாளர் மற்றும் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கோமளவல்லி, பாக பொறுப்பாளர் முன்னாள் வட்டக்கழக செயலாளர் S R F V மோகன், D. சண்முகம் முன்னாள் வட்ட செயலாளர், எஸ். தனசேகரன் முன்னாள் வட்ட வர்த்தகர் அமைப்பாளர் இவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். மற்றும் டி. புண்ணியமூர்த்தி வட்ட அவைத்தலைவர், ரமேஷ் துணை செயலாளர், ஆர். வெங்கட்ராமன் துணை செயலாளர், தீபா துணை செயலாளர், கருணாகரன் பகுதி பிரதிநிதி, வெங்கடேசன் துணை செயலாளர், கே ஆர் சுரேஷ் பகுதி பிரதிநிதி, உசிலவேந்தன் பகுதி பிரதிநிதி, டேனியல் பகுதி பிரதிநிதி, என். சுந்தரமூர்த்தி மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர், நாகலிங்கம் பொது வர்த்தக அணி அமைப்பாளர் மற்றும் பாகம் நூற்று அறுபத்தி எட்டில் கலந்து கொண்டவர்கள் M Karthick B L two medical shop Karunakaran, Rajaperumal Balakrishna Nagar, Babu Annamalai Nagar நான்காவது குறுக்கு தெரு, Ellappan, D Megalingam I T wing, Premkumar I T wing, M Shankar B L C, Karunanidhi B L C, Rajamannar B L C, Kader Kargil Nagar, Gajendran Suresh. பாகம் நூற்று அறுபத்தி ஒன்பதில் கலந்து கொண்டவர்கள் D. Shanmugam B L C, N Kannan B L C, K Thiyagarajan B L two, V Ezhumalai I T wing, K Murugesan B L C, K Chandrasekaran B L C, T Masilamani B L C, Sathya Murugan. பாகம் நூற்று அறுபத்தி ஏழில் கலந்து கொண்டவர்கள் A P C Usilaivendhan, A Stephen, S Murugesan B L C. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை எம் கார்த்திக் பாகம் முகவர் செய்திருந்தார். நிகழ்ச்சி இறுதியில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்தனர்.